Sir Kanchipuram district Uthiramerur taluka sir. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் சார். இந்த பயிர் இருக்குல்ல, அது அப்படியே வந்துட்டு இந்த சைட்டாக வந்துட்டு இந்த பயிர் இருக்குல்ல சார், இது ஒருத்தர் பில்லாக இருக்கிறாங்க பாருங்கள். இது வரைக்கும் இந்த சைட்டில் வந்துட்டு இப்படியே கனெக்ட் ஆகிடுது. இந்த ஒரு பிட்டு ஏதோ பயிர் இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக எல்லோ கலர் கதிர் வந்த மாதிரி. இது ஃபுல்லாக இவங்களோட கைனி தான் பார்த்தீங்கன்னா. அப்படியே இந்த கார்னர்லேருந்து இந்த பயிர் கதிர் வந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் அந்த பனை மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் போகும். ரோடு ஃப்ரண்டேஜ் அந்த அதான் ரோடு. இந்த ஆலமரம்லாம் இருக்குது, பைக் இருக்கிறது தான் ரோடு. இந்த பனை மரத்துலேருந்து அந்த பனை மரம் ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். ரோடு ஃப்ரண்டேஜ் காமிக்கிற முன்னாடி இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது வில்லேஜ் ரோடு சார். சென்னையிலேருந்து வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கேட்டுலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம சைட்டோட ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த பைக் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து அந்த மாடு மேயுது, அதை தாண்டி வரைக்கும் ஃப்ரண்டேஜ் போகும் பார்த்தீங்கன்னா. அந்த மாடு பக்கத்தில் அந்த பனை மரம் இருக்குல்ல சார், அது பக்கத்தில் வரைக்கும் போகும் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா. இதுதான் சைட் பார்த்தீங்கன்னா.